யாழ்ப்பாணம் வேலணை மேற்கு ஏழாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சதீஸ்வரன் சந்திரசேகரம் அவர்கள் பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சந்திரசேகரம் ஜெகநாத பிள்ளை பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும், லோகினி அவர்களின் அன்பு கணவரும், ஷாருகேஷ், ஆதேஸ், ஸ்ரீஜா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஜெயமதி, வளர்மதி, ஜெகதீசன், சுமதி, கேதீஸ்வரன், சுபாஜினி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற கிருஷ்ணபாஸ்கரன், ஆனந்தராஜா, சுபாஜினி, சதானந்தன், பவித்ரா, சதீஷ்குமார் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், மதுஷா, சஞ்சீவ், ரிஷாந்த், பவிஷாந்த், லஷாந்த், மிதுஷன், கிருஷானி, யஸ்மிதா, ஹரினிதா, ஹரிதேவ் ஆகியோரின் பாசமிகு மாமாவும், சௌமியா, ஹாரிசன், சாருசன், சஞ்சனா, கேசவ் ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.